அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. இந்த வீடியோவில் பர்டிகுலராக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டில் எப்போ வந்து ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த சைக்காலஜி புக்கு வந்து நான் எங்கே சார் வாங்குறது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். எந்த மாதிரி புக்கெல்லாம் வந்து நம்ம சைக்காலஜிக்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது டாபிக் வந்து பார்க்க போகிறோம். சப்போஸ் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ ரெக்கார்டு வந்து பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட், டிஆர்பியில் வந்து நமக்கு இன்னும் வந்து ஆனுவல் பிளானர் வந்து கிடைக்கல. இது ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். இரண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த சைக்காலஜி புக்கு வந்து நம்ம எந்தெந்த புக்ஸ் எல்லாம் வாங்கியிருந்து படிச்சிருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் டிஆர்பி போர்டில் இது வரைக்குமே வந்து நமக்கு ஆனுவல் பிளானர் வந்து கொடுக்கல. ஸோ ஆனுவல் பிளானர் வந்து எப்போ சார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் ஏதாவது ஒன்று சொன்னால் கூட பரவாயில்ல, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கும் வந்து அதே தான். ஸோ டிஆர்பியிலேருந்து ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்கன்னா போதுமானது. எந்தெந்த எக்ஸாமு எப்போ வைக்க போகிறாங்க, மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பாக கூட இருக்கும். ஸோ ஆனுவல் பிளானர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேபி வந்து பிஃபோர் பொங்கல் இல்லைன்னா ஆஃப்டர் பொங்கல் அப்போ தரலாம் அப்படின்னு நமக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ மேபி வந்து எந்த நேரத்தில் வேணாலும் ஆனுவல் பிளானர் வந்து வரலாம். ஏன்னா பிஃபோர் பொங்கல் அப்போ ஆனுவல் பிளானர் வந்து டிஆர்பி போர்டில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சப்போஸ் ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்கன்னா அடுத்த அவங்க என்ன எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க, ஏன்னா எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி கண்டக்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் கொடுத்த பின்னாடி தான் அவங்க செகண்டரி கிரேட் டீச்சருக்கு உண்டான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த போஸ்டிங் கூட ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான். ஆனால் அவங்க சொல்லியிருந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர் வேக்கன்சி உங்களுக்கு டிஸ்பிளேல நல்லாவே தெரியும், ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சி வந்து இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவங்க சொன்ன வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி. ஸோ இதிலே வந்து மோ மோஸ்ட் ஆஃப் அந்த செகண்டரி கிரேட் டீச்சருக்கு படிக்கக்கூடியவங்களுக்கும் வெக்ஸ் ஆகியிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ வேக்கன்சி இருக்கும்போது நீங்கள் வெறும் ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சி ஃபில் பண்ணுறீங்களே அப்படின்னு நம்ம ஒரு ஃபீல் வந்திருக்கோம். ஸோ இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, வைப்பாங்களே வைக்க மாட்டாங்கன்னு சொல்லி திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஜியோவும் பாஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு டிஆர்பி போர்டில் வைக்கக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் தான் இருக்கும். மிக விரைவில் வந்து செகண்டரி கிரேடு கிரேட் டீச்சருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ இந்த ஆனுவல் பிளானை வந்து எப்போ சார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி தான் டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்ப முடியல. எந்த சமயத்தில் வேணாலும் ஆனுவல் பிளானர் வரலாம். எனக்கு தெரிஞ்ச தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி ஜனவரி மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ஆனுவல் பிளானர் கிடைக்கும். ஏன் எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ஆனுவல் பிளானர் வந்த பின்னாடி தான் டிஆர்பியில் வந்து ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க. இது வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. நீங்கள் வந்து வருஷம் வருஷம் பார்த்தாவே புரியும். ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா தான் டிஆர்பியில் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு ஆனுவல் பிளானர் வந்து கொடுப்பாங்க. ஸோ மேபி பிஃபோர் பொங்கலுக்கு நமக்கு ஒரு ஆனுவல் பிளானர் வந்து எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா ஆஃப்டர் பொங்கல் அப்போ ஒரு ஆனுவல் பிளானர் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மந்த்துக்குள்ளே ஒரு ஆனுவல் பிளானர் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். ஸோ ஆனுவல் பிளானர் வந்த பின்னாடி தான் அவங்க அடுத்த என்ன எக்ஸாம் கொண்டு போகிறாங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாமும் இருக்குது, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக் எக்ஸாமும் இருக்குது. இந்த இந்த ரெண்டு எக்ஸாமில் எந்த எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு வந்து நமக்கு தெரியல. ஆனால் மே மே மேக்ஸிமம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, secondary grade teacher next exam அது கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. ஸோ தேர்டாக இருக்கக்கூடிய எக்ஸாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. மேபி உங்களுக்கு ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் பிஜிடிஆர்பியோடைய ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து டிஆர்பி போர்டில் வந்து நமக்கு த தெரியும். சப்போஸ் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான காலகட்டங்கள். ஆனால் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் எக்ஸாம் வந்து அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கிட்டே இருங்க. எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் நம்பவே முடியாது. எக்ஸாம் வந்து தள்ளி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நினைக்க நான் நினச்சி கூட பார்க்க முடியாத நேரத்தில் திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு டைமும் கொடுத்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியங்க கொஞ்சம் உஷாராக படிங்க, அதுக்காக சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆனுவல் பிளானர் இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கொடுத்துருவாங்க. அது வந்து நிச்சயமாக சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். பிஃபோர் பொங்கல் இல்லைன்னா ஆஃப்டர் பொங்கல் அப்போ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டிஆர்பிலேருந்து இந்த வருஷத்துக்கு உண்டான எந்தெந்த வேக்கன்சி, எவ்வளோ போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்னென்ன டேட்டில் வந்து நம்ம எக்ஸ் எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்கன்னு சொல்லி தெளிவாக வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியங்க அந்த ஆனுவல் பிளானர் எதிர்பார்த்துக்கிட்டு நிறைய பேர் இருக்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பதிவு பண்ணுறதா இருக்குது. அதேமாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க சைக்காலஜிக்கு எந்த மாதிரி புக்கு சார் படிக்கிறது, நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேர் சொல்லக்கூடியது, சார் தமிழ் புக்கு படிக்கலாமா சார், நாகராஜ் புக்கு, இந்த மாதிரி நிறைய புக்கு சொல்லுவீங்க. ஆனால் கொஷின்ஸ் எடுக்கிறவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க இங்கிலீஷ் மீடியம் இருக்கக்கூடிய புக்ஸு தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில புக்ஸு தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வந்து நான் அமேசான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஏன்னா அமேசானில் வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த புக்கு வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். கண்டிப்பாக ஒரு இருபது மார்க்குனாச்சும் நீங்கள் அந்த புக்கு ரெண்டு புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ அமேசானில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக வந்து சைக்காலஜிக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு புக்ஸ் வந்து சொல்கிறேன். சப்போஸ் உங்களால் முடிஞ்சுவீங்க நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன்னா முக்கியமான புக்கு தான் மூணு புக்குமே. நிறைய பேர்த்துக்கு தெரியக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ்கே மங்கள் புக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் எஸ்கே மங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு புக்கு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு புக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா general general psychology General psychology of S K மங்கல்னு சொல்லி ஒரு புக்கு ஒன்று இருக்குது. நிறைய பேர் இது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த புக்கு வந்து ஒரு முக்கியமான புக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த புக்கு பேஸ் பண்ணி நமக்கு வந்து சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக இந்த புக்கு வந்து நம்ம வாங்கணும். General psychology of general psychology by S K Mangal அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கு வந்து முக்கியமான ஒரு புக்கு. ஸோ கண்டிப்பாக இது வாங்கிக்கிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள், ஜென்ரல் சைக்காலஜி பை எஸ்கே மங்கல்னு சொல்லக்கூடியது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான் இருக்கும். ஸோ இந்த புக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க. இந்த புக்கு வந்து முக்கியமான ஒரு புக்கு. இந்த புக்கு வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மார்க் வந்து வாங்க முடியும். ஸோ இந்த புக்கு மட்டுமே நம்ம படித்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ்லாம் எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க சைக்காலஜியில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஷின் பேப்பர் நல்லா அனலைஸ் பண்ணும்போது இந்த புக்கும் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ ஜென்ரல் சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கக்கூடிய புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே மங்கலில் இந்த புக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய புக்கு தான் இது, வாங்கியே ஆகணும். வாங்கிருங்க தயவு செஞ்சு. ஏன்னா டைம் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா போட்டு வாங்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த புக்கில் அவ்வளோ கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸில் ஒரு மூணு நாலு யூனிட் வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? So general psychology S K Mangal book வந்து முக்கியமானது. அதே மாதிரி நெக்ஸ்ட் புக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா essential of education psychology by S K Mangal அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் ஒன்று இருக்குங்க. இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த புக்கு தான் நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு டிஸ்பிளே தெரியும். இங்கே பாருங்கள், எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி முந்நூறுரூவா வந்து ரேட் வருது. இந்த புக்கு வந்து கண்டிப்பாக வாங்கணும். ஸோ இந்த புக்கு எதுக்காக சார் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு புக்கு ஒன்று காட்டணும் இல்லையா? இந்த புக்கில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து இந்த புக்லேயே வந்து இருக்கும். ஆனால் இந்த புக்கில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு புக்கில் வந்து இருக்காது. அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு புக்குமே நமக்கு வந்து முக்கியமான ஒரு புக்கு தான். ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி புக்கும் நமக்கு முக்கியமான ஒரு புக்கு தான். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜிங்கிறது ஒரு முக்கியமான புக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்கே மங்கல்லே ஒரு முக்கியமான புக்கு வந்து அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடியது, அட்வான்ஸ் எஜுகேஷன் சைக்காலஜி. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எஸ்கே மங்கலுங்கிறது நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புக்கு மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாம் நாம் சொல்லக்கூடியது மூணு புக்கு. இந்த மூணு புக்கில் கண்டிப்பாக நீங்கள் எத்தனை புக்குனாச்சும் வாங்கியிருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இரண்டு புக்கு வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எசென்சியல் ஆஃப் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கு வந்து முக்கியமான ஒரு புக்கு. இந்த புக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும். அதே மாதிரி general education psychology S by S K Mangal, இந்த புக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. உங்களுக்கு எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கிறீங்க, அது சைக்காலஜி படிக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான புக்கு. கண்டிப்பாக உங்களால் இந்த புக்கிலேருந்து நீங்கள் படிச்சீங்கன்னா பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷுவராக வந்து ஒரு இருபது மார்க்னாச்சும் ஈஸியாக வாங்க முடியும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். மூணாவது ஒரு புக்கு வந்து இருக்குங்க. சப்போஸ் அந்த புக்கு வந்து ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ் வந்து எடுத்துருக்குறாங்க. மூணாவது புக்கு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சைக்காலஜி ஆஃப் ஆர்எஸ் அகர்வால்னு சொல்லக்கூடிய புக்கு. இந்த புக்கு வந்து ஒரு முக்கியமான புக்கு. இது நிறைய வரும். இதை இங்கே இருக்க பாருங்கள், essential of education educational psychology அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கு. இது வந்து ஒரு முக்கியமான புக்கு. எதுக்காக இந்த புக்கு ஃபோர்த்து புக் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக் பேக் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கொஷின், ஒரு பத்து கொஷின் புக் பேக் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கொஷின் வந்து நம்ம தெரிஞ்சிறதுக்காக இந்த புக்கு வந்து வாங்கலாம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா இந்த மூணு புக்கும் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. மூணு புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் மெயினாக நீங்கள் வாங்கக்கூடிய இரண்டு புக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் general psychology by S K Mangal வந்து ஒன்று வாங்கியிருக்கணும். அதே சமயம் எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜி ஒன்று வாங்கியிருக்கணும். ஸோ இந்த புக்கை பற்றி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், எந்தெந்த சாப்டர்லாம் நமக்கு கவர் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு உங்களுக்கு முடிஞ்சால் அந்த ரெண்டு புக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு புக்கு வாங்கிக்கிங்க, ஒரு முக்கியமான புக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த ஜென்ரல் சைக்காலஜியில் நமக்கு எந்தெந்த சாப்டர்லாம் கவர் ஆகுது, அதே மாதிரி எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜியில் நமக்கு எந்தெந்த சாப்டர்லாம் முக்கியமான சாப்டர்லாம் கவர் ஆகுதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது Tamil medium students YouTube channel.